அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவாக நாம் காண இருக்கும் தலைப்பு, வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்ட சனி கேது செவ்வாய் ராகு சேர்க்கை. ஒரு ஜாதகத்துல வந்து பாருங்க, சனியும் கேதுவும் சேர்ந்திருக்கு, செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருக்கு. ரெண்டு பேரும் சமசப்தமா பாத்துக்கிறாங்க. வாழ்க்கையவே தலைகீழா புரட்டி போட்டுருச்சு. அதை பத்தின பதிவு தான். என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்த ஒரு கிளைண்ட்டு, அவர் ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் ஒரு பொண்ணோட காதல் வயப்படுறாரு. ஒரு வருடம் ஆயிடுச்சு. ஆனா இப்ப காதல்ல வந்து அவருக்கு விரிசல் ஏற்பட்டு பிரேக்கப்பே ஆயிடுச்சு இப்ப அவருக்கு. சரிங்களா? இதுல என்ன ஆகுது, சென்ற வருடம் வந்து பிப்ரவரி மாதம் காதலிக்க காதலிக்க ஆரம்பிச்சதுல இருந்து கரெக்டா ஒரு எட்டு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவர் வெளிநாடு போயிடுறாரு. ஒரு ஆறு ஏழு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வெளிநாடு போறாரு. போய் அங்க ஒரு வேலை கிடைச்சு அங்க செட் ஆயிடுறாரு. செட் ஆகி அங்க வாழ்க்கை நட அங்க அவருக்கு வாழ்க்கை செட் ஆயிருது. சரி, திருமணத்துக்கு அப்புறம் மனைவியை கூட்டிட்டு வந்து நம்ம நல்லா செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவுகளோட அங்க இருக்கிறாரு வெளிநாட்டுல. இப்ப என்ன ஆகுது, பொண்ணு வீட்டுல இருந்து அந்த பொண்ணு என்ன சொல்லுது, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பருக்குள்ள நீங்க திருமணம் பண்ணிருங்க, இல்லைன்னா எங்க வீட்டுல வந்து வேற இடத்துல பார்த்து அப்புறம் இது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னோடனே இவர் என்ன சொல்லிடுறாரு, சரிம்மா அப்ப நான் வந்துடுறேன், இந்தியா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அங்க வேலையை ரிசைன் பண்ணிட்டு மார்ச் மாசம் கடைசி வாரம் அவர் கிளம்பி வந்துடுறாரு இந்தியாவுக்கு. வந்து என்ன பண்றாரு, பேச்சுவார்த்தைக்கு வர்றாரு. ஏப்ரல் மாசம் அந்த பேச்சுவார்த்தையில தோல்வி ஏற்பட்டு கடைசியில பார்த்தா அந்த பொண்ணுமே வேண்டாம்னு சொல்லி ரொம்ப மனக்காயத்துல அந்த ஜாதகர் என்னிடம் தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசுறாரு. சரிங்களா? இப்ப ஸ்கிரீன்ல வர்ற அந்த ஜாதகரோட நிலையை பாருங்க, அவருடைய ஜாதகத்தை பாருங்க. அவர் பிறந்திருக்கிறது வந்து பாருங்க, துலா லக்னத்துல பிறந்திருக்கிறாரு. லக்னத்துக்கு துலா லக்னம், கன்னி ராசி, சித்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. டேட் ஆஃப் பர்த் வந்து மூணு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஒண்ணுக்கு பிறந்திருக்கிறாரு. லக்னமா வந்திருக்கிறது துலா லக்னம், ராசியா வந்திருக்கிறது கன்னி ராசி, சித்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறார். லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் ராகு இணைவு. செவ்வாய் வந்து ஆறு பாகையிலையும் ராகு ஒன்பது பாகையிலையும் இருக்கிறதுனால செவ்வாய் டோட்டலா ராகுட்ட சரண்டர் ஆயிட்டாரு, பாவத்துவம் ஆயிட்டாரு செவ்வாய். கூட சந்திரன் இருக்காரு. சந்திரன் விலகி தான் இருக்கிறாரு, இருபத்தெட்டு பாகையில இருக்கிறாரு, அதனால பிரச்சனை இல்லை. சந்திரன் ஓரளவு விலகியே இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல சனி கேது, சனியும் கேதுவும் நெருக்கமா தான் இருக்காங்க. சரிங்களா? சனியும் கேதுவும் வந்து ரொம்ப நெருக்கமா வந்து சனி வந்து ஒரு ஏழு பாகையிலையும் கேது வந்து ஒரு ஒன்பது பாகையிலையும் இருக்கிறதுனால சனி கேது ரொம்ப நெருக்கமான இணைவு தான். ஸோ செவ்வாய் ராகு ரொம்ப நெருக்கமா இணைஞ்சிருக்கு, சனி கேது ரொம்ப நெருக்கமா இணைஞ்சிருக்கு. நாலாம் இடத்துல குரு பகவான் நீசம் பெற்றிருக்கிறாரு. பரிவர்த்தனையின் மூலமா வந்து அவர் பலம் பெறுறாரு. பிளஸ் அவர் வர்க்கோத்தம நிலையில வேற இருக்கிறாரு. லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல விருச்சகத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. மூணாம் இடத்துல சூரியன் புதன் வக்ரகதியில இருக்கிறாங்க. இதுதான் அந்த ஜாதகத்தோட நிலை. சரிங்களா? இப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, இந்த லக்னத்துக்கு அவயோக கிரகமான குரு பகவானுடைய திசை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆகி ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் வரையுமே கூட அவருக்கு வந்து இந்த குரு திசை தான். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இவருக்கு லக்னத்துக்கு அவயோக கிரகமான ராசிக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி, லக்னத்துக்கு ஆறு கூடையவன் இங்க வந்து அவயோகியா வந்து அவர் தசை நடத்துறாரு. இதுல ராசிக்கு ஏழாம் அதிபதி நீசமாயிடுறாரு. லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பாருங்க பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு ராகு குடியில கெட்டு சனி பார்வையை வாங்கி ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷன்ல தான் லக்ன ராசிக்கு ஏழாம் அதிபதி இருக்காங்க. சரிங்களா? பாவத்துவமா தான் இருக்கு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நீசமாகி தான் பரிவர்த்தனை ஆறாரு குருவுமே. சரிங்களா? அப்படி இருக்கும்போது யோகாதிபதியோட போய் குரு சம்பந்தப்பட்டிருக்காரு. அதாவது சனியும் குருவும் சம்பந்தப்பட்டு இங்க சனியுமே பார்த்தீங்கன்னா கேதோட நெருங்கி இருக்கிறது ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னா சனியினுடைய பாவத்தன்மை குறையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இருந்தாலும் அங்க செவ்வாய் பார்வை அங்க கெடுக்குது. சனி கேதுவை செவ்வாய் பார்த்து கெடுக்குது. அது அவ்வளவு நல்லது இல்லை. சரிங்களா? இப்ப சனி புத்தி இவருக்கு ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே சனி புத்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் வரையும் இருக்கு அவருக்கு. சரிங்களா? ஏப்ரல் பதினாறு வரையும் சனி புத்தி தான். சரிங்களா? இதுல அவர் மார்ச் மாசம் வர்றாரு. இந்த வருடம் மார்ச் மாசம் வந்து பேச்சுவார்த்தை பண்றாரு. கரெக்டா அந்த சனி புத்தி முடியறதுக்குள்ளேயே கனெக்ஷன் கட்டாயிருது. அந்த ஜாதகருக்கு வந்து அந்த காதல் வாழ்க்கை கட்டாயிருது. தொழிலையும் விட்டுட்டு வந்துடுறாரு. வேலையும் வெளிநாட்டுல இருந்து விட்டுட்டு வந்து இப்ப நிர்கதியா நிக்கிறார் இந்த ஜாதகர். ஸோ இந்த ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் அதிபதி ராசிக்கு ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கிறதும், அதே நேரத்துல காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் பாவமான மீன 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 வீட்டுல பாருங்க சனி பகவான் கேது பகவான் இணைவு, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் ராகு செவ்வாய் இணைஞ்சிருக்கிறது வந்து தாம்பத்திய சுகம் கிடைப்பதில் தடையை காட்டுகிறது. ஆனா அதே நேரத்துல அந்த இடத்த குரு வேற பாக்குறாரு. அதனால வந்து ஒரு பிரேக்கப் ஆகி அப்புறம் நல்லபடியான வாழ்க்கை இருக்குங்கிற மாதிரி நான் பலன் சொல்லிட்டேன். கோச்சாரப்படியும் பார்த்தீங்கன்னா கடந்த அக்டோபர் மாதம் கடைசி வாரம் பார்த்தீங்கன்னா கேது வந்து கன்னி ராசிக்குள்ள வந்தது, ராகு வந்து மீன ராசிக்குள்ள வந்து பிரச்சனையை கிளப்பி விட்டுருச்சு. இப்ப குரு பகவான் ரிஷபத்துல உட்காந்து அந்த ஜாதகத்துல இருக்கிற ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி மனையை ரிஷப குரு கோச்சார குருவும் பார்க்கிறாரு. அதே போல ஜாதகத்துல இருக்கிற மகர குருவும் பார்த்து பிரச்சனைக்கு தீர்வை கொடுத்து பிரச்சனையை உடச்சு விட்டு இப்ப அடுத்த வாழ்க்கைக்கு அவர் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. அந்த மாதிரி நிலைக்கு போயிட்டார் அவர். சரிங்களா? ஏன்னா அந்த பொண்ணு கிடைக்கல சார், அடுத்து நான் என் லைஃபை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு போயிட்டாரு. இப்ப இவர் கேட்கிறாரு, இந்த பொண்ணு திருப்பி வருமானு. கண்டிப்பா வராது சார். நீங்க வந்து உங்களுடைய லைஃப் கேரியரை பாருங்க, டெவலப் ஆக பாருங்க சார். அடுத்து உங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்லி பண்ணி நீங்க வந்து நல்லபடியா வாழலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஏன்னா திருப்பி அவர் கேட்கிறாரு, எனக்கு காதல் திருமணம் ஏற்படுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. திருப்பியும் நீங்க காதல் திருமணம் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு பிரேக்கப் தான் ஆகும். ஏன்னா உங்க ஜாதகம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு சார். அதனால வெயிட் பண்ணுங்க. காலதாமத திருமணம் தான், ஆனால் லேட் ஆகும். ஆனால் கண்டிப்பான முறையில் லேட் ஆனாலும் வசதி குறைவான இடத்துல, உங்களுக்கு கீழே வசதி குறைவான இடத்துல நீங்கள் வந்து பொண்ணு எடுத்து நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும், அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு சிறு குறை இருக்கும் சார், பார்த்துக்கோங்க. ஏன்னா ராசிக்கும் ஏழாம் அதிபதி பங்கப்பட்டு அப்புறம் பரிவர்த்தனைக்கு போறாரு, நீசமாகி தான் அப்புறம் பரிவர்த்தனைக்கு போறாரு. லக்னத்துக்கும் ஏழாம் அதிபதி ஒரு மாதிரி பாதிக்கப்பட்ட காரணத்தினால கண்டிப்பான முறையில் திருமணமாகி விவாகரத்தானவங்க அல்லது மேரேஜ் ஆன பொண்ணு, அந்த அந்த பொண்ணு இப்போ இந்த பொண்ணை வந்து இவர் பார்க்குறாரு, ஒரு அரேஞ்ச் மேரேஜுக்கு போய் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அந்த பொண்ணு கஷ்டப்படுற பொண்ணாக இருக்கும். இல்லைன்னா ஏற்கனவே இவரை மாதிரி பிரேக்கப் ஆன பொண்ணை வந்து இவர் திருமணம் பண்ணி தான் வாழ்க்கை நடத்தணுங்கிற மாதிரியான ஒரு நிலையில தான் இந்த ஜாதகமே இருக்குது சார். சரிங்களா? நம்ம பலன்கள் விவரமாக சொல்லியாச்சு. மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு Astrology Sarathi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் வருது. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் சேஞ்ச் ஆயிடுச்சு, அதனால் அதை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அதுதான் என்னோட புது வாட்ஸ்அப் நம்பர். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை அணுகலாம். நன்றி, வணக்கம்.